அதிக உடல் எடை காரணமாக உடல் எடையை குறைக்க ஜிம், வாக்கிங், ஜாக்கிங் போகிறவங்கள நம்ம பார்க்க முடியும். இவர்களில் ஒரு பக்கம் என்றாலும் உடல் எடையை கூட்ட முடியாமல் ஒல்லியாக இருக்கும் மற்றொரு தரப்பினர் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் எடையை கூட்டுவது என்பது எளிதான காரியம் அல்ல. உடல் எடையை வேகமாக அதிகரிக்க அதுக்கு சத்தான உணவுகளை சாப்பிடணும். துரித உணவுகள், புரோட்டீன், கொழுப்புச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது நல்லது. சீக்கிரமாக வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட வேண்டிய 5 முக்கியமான உணவுகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது நட்ஸ். பாதாம், முந்திரி, வேர்க்கடலை அதிகமாக சாப்பிடும்போது உடலில் புரதம், கொழுப்பு சத்து இரண்டுமே சேரும். இதை சாப்பிட்டால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். பால் அல்லது தயிர். பால் அல்லது தயிரில் கொழுப்பு சத்து அதிக அளவில் இருக்குது. இது நம்ம உடல் எடையை வேகமாக அதிகரிக்கும். பாலில் அதிகமான குட் ஃபேட் இருக்கிறதுனால இதில் அதிகமாக தண்ணி சேர்க்காம அப்படியே காய வச்சு இதை நீங்கள் ஒரு கிளாஸ் காலையிலும் இரவும் எடுத்துக்கிறது நல்லது. மூன்றாவதாக பார்க்கக்கூடியது ரெட் மீட், சிவப்பு இறைச்சி. இது உங்கள் மசில்ஸை பில்ட் பண்ணி உங்கள் உடம்பை பூசணா போல மாற்றிரும். ரெட் மீட்டில் அதிகமான புரதச்சத்து இருக்குது. இதை நீங்கள் வாரத்தில் 2 முறை இல்லைன்னா 3 முறை நான்வெஜ் எடுத்துக்கோங்க. நான்காவதாக பார்க்கக்கூடியது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு போன்ற மாவு சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் உடல் எடை கூடும். ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது சீஸ். சீஸ்னு சொல்லக்கூடிய பாலாடை கட்டியில் அதிக அளவு புரதச்சத்து, கொழுப்புச்சத்து இருக்குது. இது சீக்கிரமாக உங்களோட வெயிட்டை வந்து கெயின் பண்ண உதவும். இன்னைக்கு நம்ம சேனலில் உடல் எடை சீக்கிரமாக அதிகமாக்கக்கூடிய ஒரு 5 உணவுகளை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.